வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவிழா அழைப்புதலின் மூலமாக கொடியேற்றம் முதல் பன்னிரண்டு நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாம் திருநாள் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஐந்து மணி அளவில் அலங்கரிக்கப்பட்ட யானையில் கொடிப்பட்டம் திருவீதி உலா. காலை ஆறு மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். காலை ஒன்பது முப்பது மணி அளவில் திருக்கொடியேற்றம், கொடிமர தீபாராதனைகள். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு திருக்காப்பு கட்டுதல். காலை பத்து மணி அளவில் அன்னதானம். பகல் ஒரு மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் தொடர்ச்சியாக நடைபெறும். மாலை நான்கு மணி அளவில் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் சிம்ம வாகனத்தில் துர்க்கை அம்மன் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். இரண்டாம் திருநாள் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை மூன்று மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் கற்பக விருட்ச வாகனத்தில் விஸ்வகர்மேஸ்வரர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். மூன்றாம் திருநாள் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை மூன்று மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் ரிஷப வாகனத்தில் பார்வதி அம்மன் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். நான்காம் திருநாள் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை மூன்று மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் மயில் வாகனத்தில் பாலசுப்பிரமணியர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஐந்தாம் திருநாள் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை மூன்று மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் காமதேனு வாகனத்தில் நவநீத கிருஷ்ணர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஆறாம் திருநாள் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை மூன்று மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் சிம்ம வாகனத்தில் மகிஷாசூர மர்தினி திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல்.
ஏழாம் திருநாள் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை நான்கு மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் பூஞ்சப்பரத்தில் ஆனந்த நடராஜர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். எட்டாம் திருநாள் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை மூன்று மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் கமல வாகனத்தில் கஜலட்சுமி திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஒன்பதாம் திருநாள் அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை மூன்று மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் அம்பாள் அன்ன வாகனத்தில் கலைமகள் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். பத்தாம் திருநாள் அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை பத்து முப்பது மணி அளவில் மகா அபிஷேகம் நடைபெறும். அம்பாளுக்கும் அம்பாள் சம்ஹாரத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய திருசூலாயுதத்திற்கும் மகா அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் அன்னதானம். இரவு பதினோரு மணி அளவில் சிறப்பு அலங்கார பூஜை நடைபெறும். இரவு பன்னிரண்டு மணி அளவில் அம்பாள் சிம்ம வாகனத்தில் மகிஷாசூர மர்தினி திருக்கோலத்தில் கடற்கரை சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அருகாமையில் எழுந்தருளி மகிஷாசூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய நிகழ்வு நடைபெறும். இரவு ஏழு மணி மற்றும் அதிகாலை மூன்று மணி அளவில் கடற்கரை வளாகத்தில் சிறப்பு பக்தி இன்னிசை கச்சேரி நடைபெறும். பதினோராம் திருநாள் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி அளவில் சூரசம்ஹாரம் முடித்தவுடன் கடற்கரையில் அமைந்துள்ள அபிஷேக மேடையில் அம்பாள் எழுந்தருளி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதிகாலை இரண்டு மணி அளவில் அம்பாள் சிதம்பரேஸ்வரர் திருக்கோவிலில் எழுந்தருளி அம்பாளுக்கு சாந்தாபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதிகாலை மூன்று மணி அளவில் அம்பாள் சிதம்பரேஸ்வரர் திருக்கோவில் அபிஷேக மேடையிலிருந்து அபிஷேக ஆராதனைகளை முடித்து திருத்தேரில் பவனி வந்து தேர் நிலையம் சென்றடைதல். அதிகாலை ஐந்து மணி அளவில் அம்பாள் கலையரங்கத்தில் எழுந்தருளி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை ஆறு மணி அளவில் அம்பாள் பூஞ்சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். பகல் பன்னிரண்டு மணி அளவில் அன்னதானம் நடைபெறும். மாலை நான்கு மணி அளவில் அம்பாள் திருக்கோவில் வந்து சேர்தல். அதன் பிற்பாடு அம்பாளுக்கு தீபாராதனைகளாகி திருக்கொடி இறங்கிய பிற்பாடு திருக்காப்பு களைதல். நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் செயற்கை அபிஷேகம் நடைபெறும். பன்னிரெண்டாம் திருநாள் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை காலை ஆறு மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிறப்பு பாலாபிஷேகம், புஷ்ப அலங்காரம் மற்றும் அன்னதானம் நடைபெறும்.
இவை அனைத்தும் பன்னிரண்டு நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்கள். வேற பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பக்தர்களின் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அபிஷேகத்திற்கான பன்னீர் குத்தகைதாரர்கள் மூலம் திருக்கோவிலில் விற்கக்கூடிய பன்னீர் தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே போல் காணிக்கைகளை உண்டியலில் செலுத்தணும், காணிக்கை பொருட்களை அலுவலகத்தில் கொடுத்து முறையாக ரசீது வாங்கிக்கிடணும் அப்படின்னு இருக்கிறாங்க. தசரா பெரும் திருவிழாவிற்காக பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் இருக்கிறாங்க. திருவிழா நாட்களில் ஒன்றாம் திருநாள் முதல் ஒன்பதாம் திருநாள் வரை காலை ஆறு மணியிலிருந்து நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் திருக்கோவில் நடை தொடர்ந்து திறந்திருக்கும். அதனால பக்தர்கள் குழம்ப வேண்டாம், ஐயோ ஒரு மணிக்கு நட அடைச்சிருவாங்களோ, ரெண்டு மணிக்கு நட அடைச்சிருவாங்களோ அப்படின்லாம் குழம்ப வேண்டாம். திருவிழா நாட்களில் ஒன்றாம் திருநாளிலிருந்து ஒன்பதாம் திருநாள் வரை காலையிலிருந்து ராத்திரி ஒரு மணி வரைக்கும் திருக்கோவில் நடை திறந்திருக்கும். மணி ஆர்டர் மூலம் காணிக்கை அனுப்பக்கூடியவர்களுக்கு அருட்பிரசாதம், தசரா அருட்பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மற்றபடி தசரா பெரும் திருவிழாவிற்கான ரூட் மேப்பு, தசரா குழுவினர்கள் எந்த வழியாக வர வேண்டும், பக்தர்கள் எந்த வழியாக வர வேண்டும், எந்தெந்த இடத்துலலாம் எப்படி போனால் நேராக கோயிலுக்கு போக முடியும், எப்படி போனால் கடற்கரைக்கு போக முடியும் அப்படிங்கிற வழித்தடங்கள், எந்தெந்த இடங்கள்லாம் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், பாத்ரூம் வசதிகளாக இருக்கட்டும், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் எந்தெந்த பகுதியிலெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வசதிகள் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கிறது, புறக்காவல் நிலையங்கள், நம்ம என்னத்தையாவது தொலைச்சிட்டோம் வச்சிட்டோம் யாரையாவது காணோம் அப்படின்னு சொன்னால் க போய் சொல்லி நம்ம ஆட்களை கண்டுபிடிப்பதற்கான அந்த புறக்காவல் நிலையங்கள் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது அப்படிங்கிற அந்த விவரங்கள் அனைத்தையுமே அந்த ரூட் மேப்பில் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் வசதிகள், ஒவ்வொரு பகுதிகளிலும் இருந்து வரக்கூடிய வாகனங்களை எல்லாம் எங்கெங்கே நிறுத்தணும் அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அதன் விவரங்களை முடிஞ்சால் தனி ஒரு வீடியோவாக ரொம்ப தெளிவாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். தசரா பெருந்திருவிழாவின் அழைப்புதல் அனைத்து பக்தர்களுக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படிங்கிறது சாத்தியமற்றது. லட்சோபல லட்ச பக்தர்கள் உண்டு. அந்த லட்சோபல லட்ச பக்தர்களுக்கும் நம்மளுடைய வீடியோ போய் சென்றடையட்டும், அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. அனைத்து பக்தர்களும் நம்ம வீடியோவின் மூலமாக தசரா பெருந்திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பன்னிரண்டு நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்களை அறிந்து கொள்ளட்டும். வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் அம்பாளுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். அல்லது அம்பாள் இரவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்கோலத்தில் எழுந்தருளக்கூடிய அந்த அருள் தரிசனத்தை தரிசனம் செய்யுங்கள். அனைவரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். இந்த ஆண்டு தசரா பெருந்திருவிழாவை வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.